siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து ஜீவாவை கூட்டிகிட்டு வந்ததாலையும் ஜீவா எல்லா ஆதாரத்தையும் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் காமிச்சு இந்த ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து செஞ்ச விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்ததால் இங்கே விஜயா ரோஹிணி மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க. என் வீட்டுக்காரரோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்தது மனோஜ் மட்டும் இல்லை, மனோஜுக்கு ஐடியா கொடுத்ததே இந்த ரோஹிணி தான் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா மனோஜை வெளுத்து வாங்கின உடனே மனோஜும் பயந்துக்கிட்டு, அம்மா எல்லாத்துக்குமே காரணம் ரோஹிணி தாம்மா, அவள் கொடுத்த ஐடியாவில் தாம்மா நான் அப்பாவோட பணத்தை எடுத்து பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சேன்னு சொல்ல உடனே ரொம்ப கோவமாக விஜயா, அப்போ உன் அப்பாவோட பணத்துலேருந்து நீ மனோஜுக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்கல, ஏன் வீட்டுக்காரரோட பணம் தான் உனக்கு கிடைச்சிதா அப்படின்னு கேட்டு ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாங்க. உடனே ரோஹிணியும், இதில் நான் செஞ்சதில் என்ன பெரிய தப்பு இருந்தது? இத்தனை நாள் மனோஜ் வேலை இல்லாமல் இருந்தப்ப மீனாவும் முத்துவும் மனோஜை என்ன கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினாங்க. அப்போல்லாம் நீங்கள் பெருசாக எதுவுமே செய்யலையே, மனோஜுக்கு யாரும் உதவி செய்ய முன் வரலை, உங்களால் முடிஞ்சிருந்தா நீங்கள் பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்கலாம், நீங்கள் செய்யலை, அதனால தான் நான் இப்படி செஞ்சேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்க அதுக்குடனே விஜயாவும் பணம் கிடைச்ச உடனே பணம் கிடைச்சிருச்சுன்ற உண்மையை சொல்லி எங்ககிட்ட பணம் கேட்டிருந்தா என் பையன் மனோஜுக்கு நானே அந்த பணத்தை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்துருப்பேன், நீ இப்படிலாம் செய்ய வேண்டிய அவசியமே இருந்திருக்காது, உண்மையை சொல்லாம மறைச்சது ஓன் தப்பு தானேன்னு கேட்க உடனே ரோஹிணியும் அழுதுகிட்டே, இதுல ஏன் தப்பு எதுவுமே இல்லை ஆண்டி, நீங்க மனோஜுக்கு புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்துருந்தாலோ இல்லை வேற ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுத்திருந்தாலோ நான் எதுக்காக இந்த பணத்தை எடுத்து மனோஜுக்காக பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்துருக்க போறேன், இப்போ வரைக்கும் நீங்கள் மனோஜுக்குன்னு பெருசாக எதுவுமே செய்யலையே அப்படின்னு ரோஹிணி கேட்டுடுறாங்க. இதை தாங்கிக்க முடியாத விஜயாவோ, என் பையனுக்கு நான் எதுவுமே செய்யலையா, அதை எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா இருந்த கோவத்தில் ரோஹிணி எதிர்த்து எதிர்த்து பேசின உடனே தாங்க முடியாமல் விஜயா ரோஹிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே மனோஜும், அம்மா வேண்டாம்மா, ரோஹிணி எனக்காக தானம்மா அந்த பணத்தை செலவு செய்ய சொன்னா, ஐடியா கொடுத்தது என்னவோ ரோஹிணி தான், ஆனாலும் அதில் எதுவும் பெருசாக தப்பு இல்லையேம்மா, ஏதாவது நல்ல ஒரு லாபம் கிடைச்ச உடனே அந்த பணத்தை நாங்களே திருப்பி தந்துடலாம் தாம்மா நினச்சோம், ஆனால் அதுக்கு முன்னாடி இப்படி உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும், அதுவும் இந்த முத்து ஜீவாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவான்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு மனோஜ் மறுபடியும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ண இங்கே உடனே அண்ணாமலை, என்னடா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா, செஞ்ச தப்பை மறைச்சிக்கிட்டே இருக்கீங்க, இப்போ கூட உண்மையை ஒத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உனக்கும் இல்லை இந்த ரோஹிணிக்கும் இல்லை, எதுக்காக ரோஹிணி அவ அப்பா இந்த பணத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லி உனக்கு கடை ஆரம்பிச்சு கொடுக்கணும், ஏன் இந்த என்னுடைய பணத்தை எடுத்து நீங்கள் எதுக்காகடா செலவு செய்யணும், உங்களுக்கு அப்படி செலவு செய்ய யார் உரிமை கொடுத்தது, இல்லை உங்களுக்கு என்னதான் தகுதி இருக்கு? பாத்தியா விஜயா, உன் மருமக ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினியே, எனக்கு வர வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை ஜீவா கிட்ட இருந்து வாங்கினது மட்டும் இல்லாம இந்த உண்மையவே இத்தனை மாசம் மறைச்சிருக்காங்க. அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே பணத்தை வாங்கிட்டு இவங்களுக்குன்னு புதுசு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பெருசாக சம்பாதிக்கணும்னு நினச்சிருக்காங்களே தவிர்த்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஏன் பணத்தை பற்றி யோசிக்கலல்ல.
பணத்தோட அருமை தெரியாத இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கணுன்ற எந்த அவசியமே இல்லை. பேசாம இவங்களை முதல்ல வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இப்படியே குடும்பத்தை எத்தனை நாள் தான் இந்த மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம்மா ரோஹிணி, உண்மையாவே உங்க அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் தான் செய்கிறாரா, இல்லை இத்தனை நாள் அதுவும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு தான் இருந்தியா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்க உடனே விஜயாவும் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, எனக்கும் இதே சந்தேகம் தான் இருக்கு. இத்தனை நாள் ஆகுது உன் வீட்டு அப்பா உன் சொந்தக்காரங்க உன் மாமான்னு பெருசாக உன்னை பார்க்க யாரும் வந்ததே இல்லை. அப்படியே உன் மேலே கோவம் இருந்தாலும் எதுக்காக இத்தனை நாள் வராமல் இருக்கணும்? யாரும் உன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனது கூட இல்லையே, அப்படி நான் பார்த்ததும் இல்லை. பேசாமல் உன் மாமாவையும் உன் அப்பாவையும் எப்படியாவது இங்கே வர வைக்கணும். இல்லைனா நீ சொல்கிற எதையும் நான் நம்ப இனி தயாராகவே இல்லை. எனக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்ல உடனே ரோஹிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ரொம்பவே பயத்தோட, என்ன ஆண்டி நீங்கள், அப்பா உள்ளே இருக்காங்க, அவரை எப்படி நான் வர வைக்க முடியும்னு சொல்ல அதுக்கு உடனே முத்துவும், சரி யாரையும் வர வைக்க வேண்டாம், உங்கள் அப்பா அம்மா உங்கள் குடும்ப ஃபோட்டோன்னு எதுவும் உங்ககிட்ட கொஞ்சம் கூட அந்த ஃபோட்டோ மாதிரி கூட இல்லையா? உங்கள் அப்பா எப்படி இருப்பார், இல்லை உங்கள் சொந்த பந்தம் தான் எப்படி இருப்பாங்க, ஃபோட்டோ இல்லை, இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா அப்பான்னு யாரும் உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட பேசுனது கூட இல்லை, இப்படியே எத்தனை நாள் தான் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருப்பீங்க? இந்த சந்தேகம் எனக்கு முதல்ல இருந்தே இருக்குது. அதனால அம்மா நீங்கள் இனியும் ரோஹிணியை நம்பிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. இந்த பார்லர் அம்மா நிறையா பொய் சொல்லி உங்களை ஏமாத்திருக்காங்க போல. நீங்கள் இனி இவங்களை நம்புறதை விட்டுட்டு உண்மையாகவே இவங்க அப்பா இவங்க சொந்தக்காரங்க மலேசியாவில் இருக்காங்களா இல்லையான்ற உண்மையை கண்டுபிடிங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு நாம் இப்படியே ஏமாந்துக்கிட்டே இருக்க வேண்டிதான். பார்த்தீங்களா, அப்பாவோட பணத்தை வாங்கிக்கிட்டே அஞ்சு மாசமாக நம்மளை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்ல உடனே ஸ்ருதியும் எனக்கும் சந்தேகமாக இருக்குது, ரோஹிணி பேசாமல் உங்கள் அப்பா எந்த ஊரில் இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், எங்கள் அப்பா கிட்ட சொல்லி உடனே உங்கள் அப்பாவை வெளியில் கொண்டு வர பார்ப்போம். அப்படி நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் உங்கள் அப்பாவை நம்ம இங்கேயே கூட்டிகிட்டு வருவோமே, இது இதுக்கும் நீங்கள் ஏதாவது சமாளிக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முத்துமாரியே எனக்கும் உங்கள் மேலே ரொம்ப சந்தேகம்தான் வருது. இப்போ சொல்லுங்கள், உங்கள் அப்பா மலேசியாவில் எங்கே இருக்காரு? நானே உங்கள் அப்பாவை வெளியில் கொண்டு வரேன். உங்கள் மாமா உங்கள் அப்பான்னு எல்லாரும் இங்கே வரட்டுமே, நாங்களும் அவங்கள பார்த்தாதான் என்ன தப்பு அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ரோஹிணியால் பதில் சொல்ல முடியாமல் இங்கே எதையும் சமாளிக்கவும் முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை இந்த மருமகளுக்காக தான் எப்போ பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருந்தீங்க. என் மருமக ரோஹிணி பெரிய பணக்காரி, பணத்தோட அருமை தெரிஞ்சவ, அவ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து தான் எல்லாமே நல்லதாவே நடக்குது. என் பையன் மனோஜ் இப்போ இவ்வளோ நல்லா சம்பாதிக்கிறானா அதுக்கு காரணமே ரோஹிணி தான் அப்படின்னு சொன்னீங்களே, உண்மைதான் அத்தை. மாமாவோட பணத்தை ஏமாத்தி அதன் மூலமாக தான் மனோஜுக்கு பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் நடந்ததுக்கு காரணம் ரோஹிணி தானே, அதனால தான் அவங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்களா? அவங்க அப்பா இந்த பணத்தை அனுப்பல அத்தை.
மனோஜ் பிஸ்னஸ் ஆரம்பிக்க காரணமாக இருந்தது மாமாவோட முப்பது லட்ச ரூபா பணம். எப்போ பார்த்தாலும் மனோஜோட அப்பா ஒரு மணி நேரத்தில் சொன்ன உடனே பணத்தை அனுப்பிடுவாருன்னு என்ன பேச்சு பேசுனீங்க. ஆனால் நாங்கள் யாரையும் ஏமாற்ற தெரியாதவங்க, பூ கட்டி வேலை பார்த்தாலும் அதில் நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைக்கிறவங்க. இப்படி ரோஹிணி மாதிரிலாம் எங்களுக்கு யாரையும் ஏமாற்றவும் தெரியாது, ஏமாந்து நிற்கவும் தெரியாது. எங்கள்கிட்ட பணம் எதுவும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நல்ல மனசு இருக்குத. உங்கள் மருமக ரோஹிணியை புகழ்ந்து பாராட்டி பேசுனீங்களே, இப்போ என்ன செய்ய போறீங்க? உங்களையே ஏமாத்திருக்காங்க, என்ன முடிவெடுக்க போறீங்க? மொத்தத்தில் ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தான். நானும் எங்கள் அப்பா வெளியூரில் பெரிய வேலையெல்லாம் பார்க்குறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, நாலு கப்பலுக்கு சொந்தக்காரராக இருக்காருன்னு பொய் சொல்லியிருந்தா அதையும் நம்பிக்கிட்டு என்னையும் பணக்கார மருமகன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பீங்க. ஆனால் எனக்கு தான் ரோஹிணி மாதிரி பொய் சொல்ல தெரியாதே, அதனால இந்த வீட்டில் வேலை செய்யக்கூடிய மருமகளாக மட்டும் பார்க்குறீங்களே தவிர்த்து உங்கள் மருமகளா, அதாவது பணக்கார மருமகளா என்னை ஏற்றுக்கலனாலும் முத்துவோட மனைவியாவது என்னை பார்த்துருக்கலாம். ஆனால் ரோஹிணிக்கு தரவே தந்த எந்த ஒரு மரியாதையவும் எனக்கு தராமல் இப்போ வரைக்கும் என்னை திட்டி திட்டி அவமானப்படுத்தி நான் வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு கூட பிடிக்காம என்ன பேச்சு பேசுனீங்க. இப்போ உங்கள் பையன் மனோஜும் ரோஹிணியும் செஞ்ச வேலை மட்டும் ரொம்ப நல்லா இருக்குதா? இதில் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்கன்னு நான் பார்க்க தானே போகிறேன். என்னைக்கா இருந்தாலும் ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிய வரதான் போகுது. அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க என்னோட அருமையவும் உங்கள் பையன் முத்துவோட அருமையவும். இனியாவது பணத்தை பற்றி யோசிக்காம மன மற்றவங்களோட நல்ல மனசை பார்த்து அவங்கள நல்லபடியாக நடத்துங்கத்த அப்படின்னு சொல்லும்போது பதில் பேச முடியாமல் விஜயா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.
மற்றவங்களோட.
இதெல்லாம் பார்க்குற ரோஹிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த முத்துவும் மீனாவும் வேணும்னே என்னை அவமானப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு உண்மையவா வெளியில் கொண்டு வரணும்னே இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மீனா என்னெல்லாம் பேச்சு பேசுகிறாங்கன்னு சொல்ல முத்து உடனே சொல்கிறாரு, அப்பா இப்போ வரைக்கும் இந்த ரோஹிணியோட அப்பா அவங்க சொந்தக்காரங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல, எனக்கு என்னவோ அந்த ரோஹிணியோட ஃப்ரெண்டுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கும்பா. அந்த வித்யாவை கூட்டிட்டு வந்து வெளுத்து வாங்கினா ரோஹிணியை பத்தின உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. நாம எத்தனை நாள் தான்ப்பா இந்த ரோஹிணியை நம்பிக்கிட்டே இருக்கிறது? நீங்க இவங்களை கவனிச்சுக்கோங்க, நான் போய் அந்த வித்யா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு இங்க கூட்டிட்டு வரேன். அப்படி இந்த ரோஹிணியும் வித்யாவும் உண்மையை சொல்லலைன்னா உங்க பணத்தை வேணும்னே எடுத்து செலவு செஞ்சுட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி இந்த ரோஹிணி மேலேயும் மனோஜ் மேலேயும் பேசாம ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு போறது எத்தனை நாள்பா நாம இப்படி இந்த மனோஜாலையும் ரோஹிணியாலையும் ஏமாந்து போய் இருக்கிறது அப்படின்னு சொல்ல உடனே இங்க அண்ணாமலை ரொம்பவே கோவமா மனோஜை பார்த்து, நீ எல்லாம் படிச்சிருக்கல்ல, ஆனா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இது வரைக்கும் உனக்கு தெரியலையே. நீ சந்தோஷமா இருக்கிறதுக்காக மீனாவோட நகையை கொண்டு போய் அடகு வச்சு அந்த பணத்தையும் செலவு செஞ்ச, அந்த நகையவும் வித்துட்டு இப்போ வரைக்கும் மீதி பணத்தை கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்க. என் பணம் அது முப்பது வருஷமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த பணத்தையும் கொண்டு போய் யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்துட்டு வந்ததா சொல்லி இப்போ வரைக்கும் பணம் கிடைச்ச உண்மையை சொல்லாமையே மறைச்சிட்ட. இப்படி குடும்பத்தை நீயும் ரோஹிணியும் சேர்ந்து எவ்வளோ நாள் தான் இப்படியே ஏமாத்திட்டு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? என் பணம் முப்பது லட்ச ரூபா திருப்பி வரலன்னு வச்சுக்க, ஏன் அந்த கடைக்கு நீ ஓனராக இருக்க முடியாது. ஏன்னா அந்த முப்பது லட்ச ரூபாயில உனக்கு மட்டும் பங்கு இல்லை, ரவிக்கும் இங்கே முத்துவுக்கும் கூட பங்கு இருக்கு. அப்புறம் நீ கடையோட ஓனர் இல்லைன்னு சொல்லி அந்த கடையை நீ முத்துவுக்கும் ரவிக்குமே தர வேண்டியதாக போயிடும். ஒன்று பணத்தை திருப்பி கொடு, இல்லைன்னா கடையோட ஓனர் முத்துவும் ரவியும் தான் அப்படின்னு பேசாமல் அவங்க பேரில் எழுதி வச்சுட்டு எப்பயும் போல் வேலை இல்லாமல் ரோஹிணியை கூட்டிகிட்டு இந்த வீட்டிலேருந்து நீ வெளியில் போயிடணும். இனிமேல் எனக்கு பங்கு கொடுங்க, சொத்துல எனக்கும் பங்கு இருக்குன்னு எதையாவது கேட்ட உனக்கு அப்புறம் மரியாதையே இருக்காது, தெரிஞ்சுக்கோ. என் பையனா இத்தனை நாள் நீ செஞ்ச ஒவ்வொரு வேலையவும் மன்னிச்சு நான் அமைதியாக பொறுமையாக இருந்தேன். இனி உன்னை என்னால் மன்னிக்கவே முடியாது. உனக்கு சப்போர்ட் செய்கிறேன்னு சொல்லி இந்த ரோஹிணி வேற குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா. முத்து நீ பேசாம அங்கே வித்யாவை போய் பாரு, என்ன உண்மைன்றதை இனி கண்டுபிடிச்சே ஆகணும். யாராலையும் நம்ம ஏமாந்து போய் இருக்கக்கூடாது அப்படின்னு அண்ணாமலையும் சொல்ல உடனே இங்கே வந்து முத்துவும் சொல்கிறாங்க, இந்த ரோஹிணியை நீங்கள் எல்லாரும் கவனிச்சுக்கோங்க, உண்மையை சொல்ல வைங்க, ஆனால் சீக்கிரமாகவே அந்த வித்யா மூலமாக என்ன உண்மைன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு வித்யாவை பார்க்கறதுக்காக முத்து உடனே ரொம்பவே கோவமாக கிளம்பி போகிறாரு. இங்கே ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கும் போது ரவி கேட்குறாங்க, என்ன நீ இதெல்லாம், அப்பாவோட பணத்தை நீங்கள் வாங்கி எப்படி உங்களுக்குன்னு செலவு செய்யலாம்? மனோஜ் தான் தன்னை பற்றியே யோசிப்பான்னு பார்த்தா நீங்களும் அப்படி இருந்திருக்கிறீங்க. அப்போ குடும்பத்தில் உள்ள எங்களை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே இல்லையா? அப்பாவோட பணத்தை பற்றி கூடவா யோசிக்கல? இதே உங்கள் அப்பாவோட பணத்தை வேற யாராவது செலவு செஞ்சிருந்தா நீங்கள்லாம் சும்மா விடுவீங்களா? இது வரைக்கும் அப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் பொய் தானா? அப்பா பணத்தை அனுப்பி விட்டாருன்னு சொல்லி இங்கே மீனா அண்ணியை என்ன பேச்சு பேசியிருப்பீங்க? என்னவோ அவங்க இந்த வீட்டுக்கு வேலை பார்க்க வந்த மாதிரியே எவ்வளோ வந்து அவங்கள அவமானப்படுத்தியிருப்பீங்க. அவங்க பூ கட்டுறாங்கன்னு சொல்லி ஏளனமாக பேசியிருப்பீங்க. இங்கே இப் இத்தனை நாள் வரைக்கும் முத்துவையும் இங்கே மீனா அண்ணியவும் நீங்கள் மதிச்சதே கிடையாது. ஆனால் நீங்களே இப்படி இருந்திருக்கிறீங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது. மனோஜ் உன்னை அண்ணன்னு சொல்லவே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அப்பாவோட பணத்தை எடுத்து இப்படி வீணாக செலவு செஞ்சிருக்க, அப்போ நீ மட்டும் பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்லா இருக்கணும். என்னை பற்றியும் முத்து பற்றியும் உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, அப்படி தானே? உன்னை எதுக்கு நான் அண்ணனை கூப்பிடணும்? பேசாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்பாவுக்கு சேர வேண்டிய பணத்தை வாங்கி கொடுக்க வேண்டியதான் ஸ்ருதி, வேற வழி கிடையாது. இனி ரோஹிணி அண்ணியவோ இந்த மனோஜையும் நம்பவே கூடாது அப்படின்னு கோவமா ரவியும் பேசிட்டு இருக்கிறாரு. இங்க முத்துவும் ரோஹிணியை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சே ஆகணும். இத்தனை நாள் ரோஹிணி ஏமாத்துற வரைக்கும் போதும், உண்மை தெரிஞ்சா மட்டும்தான் ஒரு முடிவெடுக்க முடியும்னு சொல்லிட்டு ரோஹிணியோட ஃப்ரெண்ட் வித்யாவை பார்க்கறதுக்காக முத்து வித்யாவோட வீடுக்கு கிளம்பி போக, வித்யா எப்பயும் போல வீட்டில இருந்தே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆஃபீஸ் வேலையை பார்த்துட்டு இருக்க வித்யா அங்கே முத்து வரதை பார்த்துட்டு, என்ன முத்து என்ன தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, அந்த ரோஹிணியை பற்றின உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும், உங்ககிட்ட பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்னு சொல்ல, ரோஹிணியை பற்றின உண்மையா? எனக்கு ரோஹிணியை பற்றி ஒன்றும் தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது, என்ன வித்யா எப்படி சொல்கிறீங்க? நீங்களும் ரோஹிணியும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக இருந்ததா சொல்லி இப்போ வரைக்கும் ரோஹிணிக்கு ஒன்றுனா உங்ககிட்ட தான் கேட்டால் தெரியும்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியுமே.
ரோஹிணியை பற்றின உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும். ரோஹிணி என்னெல்லாம் செஞ்சாங்களோ எல்லாமே வீட்டில் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, என்னது ரோஹிணியை பற்றின உண்மை உங்களுக்கு தெரிய வந்துருச்சா? ரோஹிணியே உண்மையெல்லாம் சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவங்க சொல்லிட்டாங்க. ஆமாம் ரோஹிணியோட அப்பா இப்போ எங்கே இருக்காருன்னு கேட்க, அதான் ரோஹிணி சொல்லியிருப்பாளே மலேசியாவில் இருக்காருன்னுட்டு, எதுக்கு எனக்கு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் உண்மையை சொல்லலைன்னா ரோஹிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறதா இருக்கும், அவங்களுக்கு துணையாக இருந்ததால் உங்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருக்கும். ஏன்னா ரோஹிணி என் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணம், அதாவது வட்டியோட வாங்கின முப்பது லட்ச ரூபா பணத்தையும் மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து எங்களை ஏமாத்திருக்காங்க. அதனால் அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு எல்லாரும் முடிவெடுத்திருக்கோன்னு சொல்ல, அந்த ரோஹிணி தப்பு செஞ்சா அவ மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, அது எதுக்கு தேவையில்லாமல் வந்து என்னையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா சொல்கிறீங்க முத்து அப்படின்ற மாதிரி கேட்ட இங்கே வித்யாவும் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. பயந்து போன வித்யா யோசிக்கிறாங்க, ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தான் தெரியும்னு இந்த மீனா முத்துன்னு எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. இனியும் ரோஹிணியை பற்றி சொல்லலைன்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்துட்டாங்கன்னா போலீஸ் என்னையும் கேள்வி கேட்பாங்க, நானும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும். நானே இந்த வேலையை வச்சு தான் என் குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கேன். இப்போ இந்த வேலையும் இல்லாமல் போச்சுன்னா அவ்வளவுதான், என் அம்மாவையும் என்னால் பார்த்துக்க முடியாமல் போயிடும். ரோஹிணிக்கு உதவி செய்யும் போதெல்லாம் எனக்கு இப்படி தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, பேசாமல் முத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் வித்யாவும் முத்துக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோஹிணி முத்துக்கிட்ட, நீங்கள் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, நான் ரோஹிணிக்கு எந்த வகையிலையும் எந்த ஒரு உதவியும் செய்யவும் கிடையாது. ரோஹிணிக்கு உண்மையாகவே மலேசியாவில் அப்பா மாமான்னு யாரும் இல்லை. ரோஹிணி பணக்கார பொண்ணாக இருந்தாதான் உங்கள் அம்மா ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசி அந்த வீட்டோட மருமகளாக நல்லபடியாக பார்த்துப்பாங்கன்றதுக்காக தான் ரோஹிணி இந்த மாதிரியெல்லாம் பொய்ய சொல்லி தான் மனோஜையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ரோஹிணி பக்கத்து ஊரில் தான் ரோஹிணியோட அம்மாவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி இவ்வளோ நாள் சொல்லி உங்களை ஏமாத்துனது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் முத்துக்கிட்டேயே சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த முத்து சொல்கிறாங்க, இந்த பார்லலம்மா இப்படிப்பட்டவங்களா, எதுக்காக இவ்வளோ உண்மையெல்லாம் மறைச்சாங்க? என்கிட்ட சொன்னால் மட்டும் போதாது, நீ ரோஹிணியை பற்றின உண்மையை எங்கள் அம்மா அப்பா எல்லார் முன்னாடியும் வந்து சொல்லணும். அதே மாதிரி ஜீவா சொல்ல போய் தான் எங்கள் அம்மா நம்புனாங்க, நீ வரலனா அப்புறம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்ல வேற வழி இல்லாமல் இங்கே வித்யாவும் முத்து கூட ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் சொல்கிறதுக்காக அங்கே கிளம்பி போயிட்டுருக்காங்க. இங்கே விஜயா ரோஹிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, யாரை கேட்டு என் பணத்தை எடுத்து செலவு செஞ்சிருக்கு? அது என் வீட்டுக்காரரோட பணமாக இருந்தாலும் எனக்கு சேர வேண்டிய பணம். உன் குடும்பத்திலேருந்து அப்போ இப்போ வரைக்கும் நீ எந்த பணத்தையும் வாங்கவே இல்லை. அப்போ உங்கள் அப்பா பணக்காரர்னு சொன்னது எல்லாமே பொய் தானா? அவர் பெருசாக பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறாருன்னு எங்களை ஏமாத்தின்றது இத்தனை நாள், உன் நீ சொன்னது எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்த பாத்தியா, என்ன சொல்லணும்னு கேட்க சொல்லும்போது அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் செய்யலை. உங்கள் பையன் மனோஜ் படிச்சுட்டு வேலைக்கு கூட போகாமல் எந்த வேலையும் செய்யாமல் பார்க்கில் போய் தூங்கிட்டு வந்தார். அப்போ உங்கள் பையன் முத்து என்னெல்லாம் பேசி அவமானப்படுத்தினாரு. ஒரு துணியை அயன் பண்ணி கொடுக்கறதுக்கு கூட பணம் இல்லையான்னு கேட்டு பேசி அந்த பேச்சு பேசினாரே. உங்கள் பையன் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பணத்தை நான் அவருக்காக பிஸ்னஸ் செய்யறதுக்காக நான் தான் வந்து ஐடியா கொடுத்தேன். இதில் என்ன தப்பு இருக்குன்னு இப்படி என்னையும் மனோஜ் நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க? நான் இந்த குடும்பத்துக்காக நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கேன். மனோஜ் இப்போ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காருன்னா அதுக்கு காரணம் நான் தான். உங்களுடைய பணமாகவே இருந்தாலும் நான் வந்ததுக்கு அப்புறமா தானே மனோஜ் இவ்வளோ நல்லா வளர்ந்துருக்காரு. ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே ஆண்டி, உங்களுக்கு பணம் தான் முக்கியமா அப்படின்னு சொல்ல, வேற எனக்கு வேற என்ன முக்கியம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, பார்லர் உனக்கு ஆரம்பிக்கிறதுக்கும் நான் தானே இந்த வீட்டு பத்திரத்தெல்லாம் அடகு வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். அப்பையும் உன் அப்பா மாமான்னு யாருமே உதவி செய்யல. சரி பரவாயில்ல, என் பையனுக்காவது உன் அப்பா கொடுத்த பணத்தை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்துருக்கியே, அதன் மூலமாக இப்போ மனோஜ் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அதுவும் இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுல. எனக்கு உன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. உண்மையாகவே நீ பணக்காரி தானா, இல்லை இத்தனை நாள் அப்பா பிஸ்னஸ் செய்கிறாருன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, இதுக்கு நான் பதில் சொன்னால் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் முத்து கூட வித்யாவும் ஒன்று சேர்ந்து அங்கே வராங்க. வித்யாவை பார்த்த உடனே ரோஹிணிக்கு பதில் பேச முடியல. வித்யா கிட்ட இருந்து எல்லா உண்மையும் இந்த முத்து தெரிஞ்சுக்கிட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கானான்னு தெரியலையே, ஏற்கனவே நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், இதில் வித்யா வேற வந்து என்னை பற்றி என்ன சொல்ல போறாளோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, எதையும் சொல்லிடாத வித்யா அப்படின்ற மாதிரி சொல்லி கண்ணெல்லாம் காமிக்கிறாங்க. ஆனாலும் வித்யா வேற வழி இல்லாமல், நான் ரோஹிணியை பற்றி சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ரோஹிணி என் ஃப்ரெண்டு தான். ஆனால் அவள் சின்ன வயசுலேருந்தே என் கூட இந்த ஊரில் தான் படிச்சிருக்கா. அவள் பெருசாக மலேசியாவுக்கு போனதில்லை. ஏன்னா மலேசியாவில் ரோஹிணிக்கு யாருமே இல்லை. அவளோட அப்பா மாமா எல்லாரும் மலேசியாவில் தான் இருக்காங்க. பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாங்க. தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தான். ரோஹிணி பக்கத்து ஊரில் தான் இருக்கிறா, அவள் அம்மா கூட தான் இருந்தா இத்தனை நாள் அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையவும் இங்கே வித்யாவும் சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ரோஹிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, அவ்வளவுதான், இனி அத்தை என்னை சும்மா விட மாட்டாங்க. விஜயாத்தை மட்டும் இல்லை, அண்ணாமலை மாமாவாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும், யாரும் என்னை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. வித்யா ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பித்த உடனே மீனா கேட்குறாங்க, என்ன வித்யா சொல்கிறீங்க? அப்போ ரோஹிணிக்கு அப்பா மாமான்னு யாரும் இல்லையா? அப்போ ஊருக்கு போகும்போது பாட்டி ஊருக்கு தன்னுடைய மாமான ஒருத்தரை வேற கூட்டிகிட்டு வந்தாங்களே, அப்போ அவர் யாருன்னு கேட்க, அவர் வேற யாரும் இல்லை, அவர் ஒரு கடை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அப்பப்போ நாடகத்துலலாம் நடிப்பாராம். அதனால தான் பணம் கொடுத்து ரோஹிணியோட மலேசியா மாமாவா அவரை கூட்டிகிட்டு வர சொல்லி நானும் ரோஹிணியும் ஏற்பாடு பண்ண ஆளு தான் அவர். அவர் பக்கத்து ஊரில் தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பேர் பிரவுன் மணி. அவர் ஒன்றும் ரோஹிணியோட மலேசியா மாமாலாம் இல்லை அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாங்க.
உடனே மீனா கேட்குறாங்க, என்ன ரோஹிணி இதெல்லாம், குடும்பத்தை இப்படியா ஏமாத்துவீங்க? அப்படி என்ன உங்கள் உங்களுக்கு சந்தோஷத்துக்காக இப்படி ஒரு கல்யாணத்தை நீங்கள் பண்ணிக்கணும்? உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை முக்கியன்றதுக்காக ஒரு குடும்பத்தையே ஏமாத்துவீங்களா? இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியல? ஆமாம், உங்களுக்கு அம்மா வேற இருக்காங்களாமே, பக்கத்தூரில் இருக்காங்களாமே, யார் அது?
ஓ.
பணக்கார பொண்ணாக இருந்தாதான் வீட்டில் மரியாதை கிடைக்கும்னு இவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்களே, உங்கள் அம்மாவை பற்றி யோசிக்கவே இல்லை. உங்களுக்கு அம்மா இருக்காங்க, ஆனால் அம்மா இல்லைன்னு எத்தனை முறை பொய் சொல்லியிருப்பீங்க. இதெல்லாம் உங்கள் அம்மா கேட்டால் அவங்களால தாங்கிக்க முடியுமா? அம்மாவோட அருமை தெரியாமல் இப்படியெல்லாம் பொய் சொல்லி தான் வாழ்க்கைக்காக எங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேள்வி கேட்க உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, அத்தை என்ன உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரோஹிணியை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, கோவப்படுறீங்க, ஆனால் எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. என் தம்பி உங்களோட ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவ்வளோ கோவத்தில் என் வீட்டுக்கு வந்து என் தம்பி சத்யாவை அந்த மாதிரி வெளுத்து வாங்குனீங்க. அவனை சும்மா விட மாட்டேன், போலீஸில் மாட்டி விட போறேன்னு சொல்லி என்ன பேச்சு பேசுனீங்க. என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா தானே ஒத்துக்கிட்டீங்க. அதுவும் ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு தான் என் தம்பி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் நீங்கள் வாபஸ் வாங்குனீங்க. என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு எவ்வளோ நினச்சிருப்பீங்க, எவ்வளோ திட்டம் போட்டிருப்பீங்க. ஆனால் உங்கள் மருமக ரோகிணி, அதாவது மலேசியாலேருந்து வந்த மருமக ரோகிணி பொய் சொல்லி இப்படி ஏமாத்திருக்காங்களே, இவங்களுக்கு என்ன முடிவெடுக்க போறீங்க? அதே மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களா, இல்லை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப போறீங்களா? இப்படிப்பட்ட மருமக உங்களுக்கு இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கிறதுக்கு தகுதியானவங்க தானான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பணம் தான் முக்கியம்னு எதை பத்தியுமே விசாரிக்காம மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. என்னை எவ்வளோ ஏளனமா பேசியிருப்பீங்க. நான் வெறும் பூ கட்டுறவ தான், படிக்காதவ இந்த மீனா, இவளால் சம்பாதிக்க முடியாதுன்னு. இப்போ ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாவே எனக்கு எவ்வளவோ வருமானம் வருது. ஆனால் அதை பற்றிலாம் யோசிக்காம லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாதான் அது பணம்னு நினச்சிட்டு இருந்தீங்கல்ல. உங்கள் மருமகளுக்கு எந்த ஒரு சொத்தும் இல்லை, மலேசியாவில் அப்பா மாமான்னு யாரும் இல்லை, அவங்க யாரும் பிஸ்னஸும் செய்யலை, அவங்களுக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அதுவும் பக்கத்து ஊரில். இதெல்லாம் மறைச்சிருக்காங்க. என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது விஜயா இங்கே ரோஹிணியை விடாம வெளுத்து வாங்குறாங்க. ஏ ரோஹிணி, உன்னை பத்தின உண்மை ஒன்று ஒன்றா வெளியில வர வர எனக்கு உன் மேலே அவ்வளோ கோவம் வருது. இத்தனை நாள் என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்க, உன்னை பத்தின உண்மை தெரியாம பெரிய பணக்காரி நினைச்சு உன்னை போய் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நானும் மனோஜும் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறோம். உன்னோட அப்பா கிட்ட நான் பேசணும், ஃபோன் நம்பர் கொடு, உன் மாமாவை வீட்டுக்கு வர சொல்லுன்னு சொல்லும் போதெல்லாம் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு கொடுத்து என் வாயை அடைக்கிறதுக்காகவே பணத்தெல்லாம் கொடுத்து அப்போ என்னை ஏமாத்திட்டு இருந்தையா? ஆமாம், உங்கள் அப்பா பணத்தை அனுப்பி விட்டாங்க, அதனால தான் உங்களுக்கு பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்தேன், எங்கள் அப்பா பணம் அனுப்பி விட்டாங்க, அதனால தான் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு செஞ்சேன்னு சொன்னியே, இப்போ உனக்கு தான் அப்பாவே இல்லையே, அந்த பணத்தெல்லாம் யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த? அவ்வளோ பணம் உனக்கு எப்படி கிடைச்சிது? இன்னும் என் குடும்பத்தை ஏமாத்த எவ்வளோதான் உண்மையை மறைச்சிருக்க. இப்படி பொய் சொல்லி தான் என் பையன் மனோஜனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு என்ன அவசியம் இருந்தது? உண்மையை சொல்லியிருந்தா இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்திருக்கவே முடியாது. என்னை நல்லா ஏமாத்திட்டல, உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன். ஏங்க இந்த ரோஹிணி மேலே முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே இந்த ரோஹிணி தான். குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க.
அப்பா பெரிய பணக்காரர், மாமா ரொம்ப பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, அவரை என்னால் பார்க்கவும் முடியாது, ஃபோனில் வந்து பேசக்கூட நேரம் கிடையாதான் எங்கள் மாமாவுக்குன்னு என்னெல்லாம் பேச்சு பேசுனாங்க. அதுவும் இந்த பூக்கட்டுற மீனா என்னை பார்த்து இந்த ரோஹிணியால் கேள்வி கேட்டுற கேட்குற அளவுக்கு என்ன இந்த ரோஹிணி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்ல, விஜயா எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், பணம் தான் முக்கியம்னு நீ மட்டும் இல்லை, இந்த மனோஜும் ஆசைப்பட்டு தானே எதை பற்றியுமே விசாரிக்காம இந்த ரோஹிணியை கல்யாணம் பண்ண. முதல்ல மனோஜ் ரோஹிணியை வெளியில் அனுப்புறதுக்கு முன்னாடி நீ தான் விஜயா வீட்டை விட்டு போகணும். ஏன் தெரியுமா? நீ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் யாரும் திருந்த போகிறதில்ல. அதுவும் உன் பையன் மனோஜ் என்னைக்கும் திருந்தவே மாட்டான். மீனாவோட அருமை தெரியாம ஒவ்வொரு நாளும் மீனாவை என்ன பேச்சு பேசியிருக்க, என்னவோ இந்த வீட்டுக்கு வேலை செய்ய தான் மீனாவை கூப்பிட்டு வந்த மாதிரியே மீனாவை மருமகளா ஏத்துக்காம அந்த பேச்சு பேசினியே. மீனா மாதிரி ஒரு நாளாவது இந்த ரோஹிணி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிருப்பாளா? தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, வேலை செய்ய தெரியாது, கிச்சனுக்கு போனால் சமைக்க தெரியாதுன்னு என்ன பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தா? சாதாரண வீட்டில இருந்து வந்த இந்த ரோஹிணி தான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்ன உடனே அவளை எந்த வேலையும் செய்ய விடாம அவ்வளோ தாங்கு தாங்குன்னு தாங்குன தலையில தூக்கி வச்சு கொண்டாடின. இப்ப என்ன செய்ய போற விஜயா? உன் பணக்கார மருமக ரோஹிணி பணக்காரியே கிடையாது, அவ உன்னை மொத்தமா ஏமாத்திருக்கா. மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்காகவும் இந்த கல்யாணத்துக்காகவும் ரோஹிணி சொன்ன எல்லாத்தையுமே நீ நம்புனல. நாங்க ஏமாந்ததை விட நீ தான் ஏமாந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிற விஜயா. அதனால வீட்டை விட்டு முதல்ல அனுப்பணும்னா உன்னை தான் அனுப்பணும். எங்க பேச்சை எதையுமே கேட்காம ரோஹிணியை மட்டுமே நம்பிட்டு இருந்த நீ தான் இந்த வீட்டிலேருந்து வெளியில போகணும். அப்பதான் இந்த வீடும் நாங்களும் நிம்மதியா இருப்போம் அப்படின்னு அண்ணாமலை ரொம்பவே கோவமா சொன்னதை கேட்டு இங்க ரோஹிணி மட்டும் இல்லாம விஜயாவும் கண் கலங்கி போய் நிக்கிறாங்க. உடனே மீனா சொல்றாங்க, அத்தை என் குடும்பத்தை அவமானப்படுத்த எவ்வளவோ பேசியிருக்கீங்க, என்னென்னவோ செஞ்சிருக்கீங்க. ஆனா நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தின ரோஹிணி கண்டிப்பா இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா இருக்க முடியாது. நீங்க அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனா ரோஹிணியை இந்த வீட்டுல இருந்து அனுப்பியே ஆகணும். ஏன்னா எந்த தப்பும் செய்யாத என்னையும் என் வீட்டுக்காரரையும் இந்த வீட்டில் இருக்க வைக்கக்கூடாது, நாங்கள் வீட்டை விட்டு வெளியில போகணும்னு ரோஹிணி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஏன்னா ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா, அதனால நாங்கள் இங்கே வீட்டில் இருந்து பூ கட்டுறதோ இல்லை நான் பூ கட்டி சம்பாதிக்கிறதோ அவங்களுக்கு ரொம்பவே அவமானமாக இருந்துதான். ஆனால் நாங்கள் யாரையும் ஏமாத்தலை ரோஹிணி, நீங்கள் ஏமாற்றி அவமானப்பட்டு நிற்கிறீங்க. வீட்டிலேருந்து வெளியில் போகணும்னா நீங்கள் தான் ரோஹிணி வீட்டிலேருந்து வெளியில் போகணும் அப்படின்னு இதுதான் சரியான சமயம்னு ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் மீனாவுக்கு தெரிய வந்த உடனே தாங்கிக்க முடியாத மீனா தன்னை ஏளனமாக அவமானப்படுத்தி பேசின ரோஹிணியை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கி வீட்டிலேருந்து வெளியில் போக சொல்கிறாங்க மீனா. உடனே முத்துவும் சரியா பேசின மீனா, மீனாவோட தம்பி சத்யா செஞ்ச தப்புக்கு மீனா வீட்டில் இருக்கக்கூடாது, மீனா அவள் அம்மா வீட்டில் தான் இருக்கணும், இந்த வீட்டுக்கு அவள் மருமகளாக வரக்கூடாதுன்னு இங்கே என் அம்மா அந்த பேச்சு பேசினாங்களப்பா. இப்போ இந்த ரோஹிணியே அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, உண்மையெல்லாம் மறைச்சி அப்பாவோட பணத்தை எடுத்திருக்காங்க. ரோஹிணிக்கு சொந்தக்காரங்க அப்பான்னு யாருமே மலேசியாவில் இல்லை. மனோஜை கல்யாணம் பண்ண இந்த ரோஹிணி இந்த பார்லர் அம்மா சொன்னது எல்லாமே பொய் தான். அப்போ எப்படிப்பா ரோஹிணி இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியும்? இனி மீனா சொன்ன மாதிரி ரோஹிணி மனோஜை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க.
மனோஜோட கடைக்கு ஓனராக இருக்க போகிறது நானும் ரவியும் தான். என்னைக்கு அவன் முப்பது லட்ச ரூபா பணத்தை அப்பா கிட்ட திருப்பி தரானோ அப்புறம் அவன் கடைக்கு ஓனராக இருந்துக்கிட்டோம். மனோஜை பற்றி நாங்கள் எதுவும் கேட்க போகிறதில்ல. ஆனால் பார்லலமா நீங்கள் எங்களை ஏமாத்துனதுக்கு என்னைக்கும் இந்த வீட்டு பக்கம் வர உங்களுக்கு தகுதியே இல்லை. ஏன் தெரியுமா? வீட்டோட மருமகளாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு மீனாவையும் என்னையும் எவ்வளோ பேச்சு பேசியிருப்பீங்க, எவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பீங்க. எங்களுக்கு சம்பாதிக்க தெரியாது தான், ஆனால் அதே மாதிரி யாரையும் ஏமாற்றவும் தெரியாது. உங்களை மாதிரிலாம் எங்களால் நடந்துக்கவே முடியாது. என் அப்பாவோட பணம் திரும்பி வந்தே ஆகணும். அப்படி வரல கடையோட ஓனரா உங்கள் வீட்டுக்காரர் மனோஜால இருக்க முடியாது. ரவி, இனி அந்த கடையை நம்ம எடுத்து நடத்துவோம். இவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்துருவோம். டே மனோஜ், பார்லலம்மா கூட சேர்ந்துக்கிட்டு குடும்பத்தை ஏமாத்தினல பாத்தியா? பார்லலம்மா ஒன்றும் பெரிய பணக்காரங்க இல்லையா? இப்போ எப்படிடா ஒன்று சேர்ந்து வாழ போற? பணத்துக்காக தானே ஆசைப்பட்டு பார்லர் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சா? ஏமாந்து நிற்கிறியா? நீ மட்டும் இல்லை, அம்மாவும் இப்படி ரோஹிணியை நம்பி ஏமாந்து போய் நிற்கிறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். மீனா தப்பு செய்யலைனாலும் இந்த வீட்டை விட்டு வெளியில போயே ஆகணும்னு அம்மா அன்னைக்கு முடிவெடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு ரோஹிணி செஞ்ச தப்பு எல்லாமே எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. நீங்க என்னம்மா முடிவெடுக்க போறீங்கன்னு சொல்ல விஜயா ரோஹிணி மேல உள்ள கோவத்துல ரோஹிணியும் மனோஜும் பணத்தை தரலனா இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை சொல்லிடுறாங்க. உடனே அண்ணாமலை மனோஜ்கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் சொல்றாங்க, இத்தனை நாள் நீங்க ஏமாத்தின வரைக்கும் போதும், என் பணம் என் கைக்கு வர வரைக்கும் நீ உன் கடையோட ஓனரே கிடையாது. இனி அந்த கடை ரவிக்கும் முத்துவுக்கும் தான் சொந்தமானது. கொஞ்சம் கூட நேர்மையே இல்லாத நீலாம் அந்த பெரிய கடையோட ஓனரா இருக்க தகுதியே இல்லடா மனோஜ் உனக்கு. அதனால இனி அந்த கடை முத்துவுக்கும் ரவிக்கும் சொந்தமானதால அந்த கடை பக்கமே நீ போகக்கூடாது. இனி ரவியும் முத்துவும் தான் அந்த கடையோட ஓனர். அவங்க தான் அந்த கடையை நல்லபடியா நடத்தி உன்னை விட அதிகமாகவே சாதிச்சு காட்ட போறாங்கன்னு அண்ணாமலை தான் முடிவை முடிவை எல்லாரும் முன்னாடியே சொல்றதை கேட்டு மனோஜால பதில் பேச முடியாம ரோஹிணியோட பேச்சை கேட்டு இப்போ எனக்கு கிடைச்ச கடையும் இல்லாம ஆயிருச்சு, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா நான் இன்னும் அவமானப்பட்டு தான் நிற்கணும்னு மன வேதனையில இருக்காரு மனோஜ்.
தான்.